4 வாரங்களை கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி திரைப்படம். 25 நாள் வெற்றி விழா சமீபத்தில் தான் கொண்டாடி இருந்தாங்க. 25வது நாள்ல நிறைய இடங்களில் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்தது, அதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து பெங்களூரில் 4வது வாரத்துலையும் கூலி திரைப்படம் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக ரன் ஆகிட்டுருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 60%க்கு மேலே ஆக்குபென்சியில் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் ரன் ஆகிட்டுருக்கு. இத்தனைக்கும் நேற்று வந்து ஓடிடிலையும் படம் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. அப்படி இருந்தாலும் மக்கள் வந்து கூலி படத்தை தியேட்டரில் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு தியேட்டருக்கு படையெடுக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகும்போது அத்தனை நெகட்டிவான விமர்சனங்களை வன்மவாதிகள் கக்குனாலும் கூட அதெல்லாம் மக்கள் வந்து பொருட்படுத்தாமல் இன்றைக்கி கூலி படத்தை 600 கோடிக்கு மேலே வசூல் செய்ய வச்சுருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே இது தலைவரால் மட்டுமே நடத்தக்கூடிய மேஜிக். அதுவும் கூலி படத்துக்கு வந்து சென்சாரில் ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம் வந்து இந்த அளவுக்கு வசூல் பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயந்தான். இது தலைவரால் மட்டுமே சாத்தியம்.